ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு முடக்கத்தான் தோசை மாவு எப்படி அரைக்கிறது, ஏன்னா மாவு அரைக்கிற வரிசையில் நான் இட்லி மாவும் ஆப்ப மாவும் எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்கேன். அடுத்த வரிசையில் மாவு வரிசையில் என்னென்ன சிறுதானியத்தில் என்னென்ன அரைக்கலாம் அப்படிங்கிற வரிசையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு வந்து முடக்கத்தான் கீரை கிடச்சிது, ரொம்ப நாளாச்சு கிடச்சி, இப்போ தான் சொல்லி வச்சு வாங்கிட்டு இருக்க வந்திருக்கோம். அதனால அந்த முடக்கத்தான் தோசை வீடியோ உங்களுக்கு போட்டுடலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால முடக்கத்தான் தோசை எப்படி மாவு அரைக்கிறது அப்படிங்கிறத இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இந்த கீரை அளவை நீங்கள் முதல்ல பார்த்துக்கணும். இந்த பாருங்க, நல்லா இது மாதிரி என் கையில் பிடிக்கிற அளவுக்கு ரெண்டு பங்கு கீரை. இதுக்கு இந்த ஒரு கைக்கே வந்து ஒரு காப்படி போடணும். இப்போ ரெண்டு காப்படி நான் இந்த கீரை எப்படி ஆஞ்சி எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இப்போதான் தண்ணியில போட்டேன், ஆஞ்சி நேற்றே எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி காம்பெல்லாம் இல்லாமல் ஆஞ்சி இந்த மாதிரி தண்ணியில இப்போதான் அரைக்கிறதுக்காக நான் மூணு வாட்டி அலசிட்டு தண்ணியில போட்டிருக்கேன். இதை இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த அரிசி வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, புழுங்கல் அரிசி புழுங்கல் அரிசி இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசி இருந்தாலும் ஓகே தான், அதை நீங்க அரைச்சிக்கலாம். இப்போ அரைப்படி இந்த கீரைக்கு இந்த சின்ன அலாக்குல ரெண்டு, இது பெருசு அரைப்படின்னு போனாங்க, இதுல ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கு அதை வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கேன் பாருங்க. இந்த அரிசி கழுவி நல்லா ஊற வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இந்த மாவை அரைச்சிட்டு நாளைக்கு காலையில தோசை எப்படி ஊத்துறது அப்படிங்கறத வேற எந்த இதுவும் நீங்க இதுல சேர்க்க வேண்டாம். ஏன்னா நமக்கு இந்த கீரையே வந்து வெந்தயம் உளுந்துக்கு சமமா நல்லா நுரைச்சிட்டு அரைச்சி கொடுக்கும். அதனால இது அரிசி மட்டும் போட்டு அரைச்சிங்கனாலே போதும். அரிசியும் உப்பும் போட்டு அரைச்சி நைட் எடுத்து வச்சுட்டு, இல்லை ஒரு ஆறு மணி நேரம் வெளியில வச்சுட்டு நீங்க தோசை ஊற்றிக்கலாம். அது வந்து போ தோசை ஊற்றும் போது வேணும்னா மிளகு பவுடர், பெப்பர் பவுடர் கொஞ்சோண்டு வேணா போட்டுக்கலாமே ஒழிய மற்றபடி இதுல எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்காதீங்க. முழு பலனும் அப்படியே நமக்கு வந்து சேரும். அதனால இதை எப்படி அரைக்கிறதுன்னு மட்டும் இப்போ சொல்றேன். இதை நீங்க அரிசி வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா அரைச்சி ஒரு ரெண்டரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிருங்க. ஏன்னா புழுங்கல் அரிசி மசியணும். நான் இட்லிக்கு ஊற வைக்கும் போதே ஊற வச்சுட்டேன். இப்போ இட்லிக்கு ஆப்பத்துக்குலாம் அரைச்சி முடிச்சோடனே உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுடலான்னு சொல்லி கிரைண்டரை வெயிட் பண்ண வச்சிருக்கேன். இப்போ இந்த அரிசியை அதுல சேர்த்துடலாம் கிரைண்டர்ல. இப்போ இதை ஆன் பண்ணி அரிசியை போட்டுடலாம். இது மாவு அரைச்ச கிரைண்டர் தான், அதனால நிறுத்தி வச்சிருக்கேன். இப்போ இதை அரைக்கிறதுக்காக நீங்க தோசை மாவு அரைக்கிற மாதிரியே தான் அரைக்கணும். இந்த கீரை வந்து மொர மொரன்னு இருக்கிறதுனால நீங்க கிரைண்டர்ல போட்டீங்கன்னா, அரிசியோட போட்டீங்கன்னா மசியாது. அரிசி ஓடிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் மிக்சியில ஒரு ரவுண்டு சும்மா பேருக்கு அடிச்சு ஊத்திட்டு நீங்க அரைச்சிங்கன்னா மசிஞ்சு நல்லா கொடுக்கும். அதுதான் இந்த கீரை வந்து ம அரிசியோட மசியாது, கிரைண்டர்ல சிக்கிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒரு சுற்று சுற்றி தண்ணிலாம் ஊற்ற வேண்டியதில்லை. அந்த கீரையில இருக்கிற தண்ணியே உங்களுக்கு வந்து இந்த கீரையிலே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயில ஒரு கொல கொழுப்பு இருக்கும்ல, அந்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால சாஃப்டாக தான் இருக்கும். அரிசி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இந்த ஒன்றும் பாதியமாக அடிச்சிருக்கல, ரொம்ப அடிக்கணும்னு இல்லை, ஒன்றும் பாதியமாக அடிச்சிருக்கல. குடக்கல்ல ஆட்டும் போது நல்லா மைய மசிஞ்சிரும். இது நம்ம கிரைண்டர் வந்து மசியாது. அதனால நான் என்ன பண்ணுவேன், ஒரு சுத்து கிரைண்டரில் இது மிக்சியில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதை எடுத்து போட்டுக்குவேன். கீரை ரொம்ப நல்லது. இந்த கீரை வந்து மொ மூட்டு வலி, கேஸ் ப்ராப்ளம், முடி வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே நல்லது இது. இந்த கீரை எங்கே கிடைச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பசங்க வந்து நல்லா தோசை சாப்பிட்ருவாங்க, நல்லா டேஸ்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொல கொழப்பு இருக்கும். உளுந்தெல்லாம் தேவையில்லை. இந்த கிரைண்டர்ல இப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு போட்டு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்து வைக்க வேண்டியதுதான். இப்போ கரைக்க கூட வேண்டியதில்லை. கிரைண்டரில் உப்பை போட்டுட்டீங்கன்னா இந்த கீ மாவுக்கு தேவையான உப்பை போட்டு மசிஞ்சோடனே எடுத்து வைக்க வேண்டியதுதான். இப்போ அரிசியோட இதை நம்ம சேர்த்துட்டோம். இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு இந்த அளவு போட்டுக்கோங்க. இந்த அரிசியும் கீரையும் இந்த பாருங்க இப்போ மசிஞ்சிரும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொர கொரன்னு அரைச்சி நீங்கள் போட்டிங்கன்னா போதும். தோசை தான் நம்ம ஊற்ற போகிறோம், அதனால தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோ. இப்போ கிரைண்டர்லேருந்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒன்றுமே நீங்கள் கையில் கரைக்க வேண்டாம், உப்பெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். இது வந்து தோசை ஊற்றும் போது நான் காமிக்கிறேன். இந்த முடக்கத்தான் தோசை அரைச்சோன்னே எப்படி இருக்கு பாருங்க. இந்த அரிசிக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா வெள்ளையாக தெரியும். இதுதான் பா கரெக்டான அளவு. ரெண்டு ஆளாக்குக்கு நல்லா ரெண்டு கை இப்போ அது நிறைய இருக்கும் கீரை ஆஞ்சி எடுத்துக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். கஷ்டப்பட கஷ்டத்தை பார்த்தோம்னா கால் வலியெல்லாம் இது இன்ன வரைக்கும் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த முடக்கத்தான் தோசை தான். எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு, இப்போ ரெண்டு வாரமாக கிடைக்கல. நேற்று தான் நிறைய கொடுத்தாங்க, வாங்கி நான் அரைச்சிட்டேன். இது வந்து ரெண்டு வாட்டி நம்ம ஊற்றிக்கலாம் நம்ம ஃபேமிலிக்கு. காலையில் எல்லாருமே இந்த தோசை சாப்பிடுவாங்க. நல்லா பூண்டு சட்னி வச்சு எண்ணெய் வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு தோசை மூணு தோசை சாப்பிட்ருவாங்க. மறுநாள் வந்து கொஞ்சம் தான் மாவு இருக்கும், அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம காலி பண்ணிடலாம். ரொம்ப ஸ்டோர் பண்ண தேவையில்லை. இந்த அளவு வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் தோசை ஊற்றும் போது நான் காமிக்கிறேன்.
முடக்கத்தான் தோசை மாவு நம்ம அரைச்சி காமிச்சிருக்கோம்ல, அதை தோசை ஊற்றி காமிச்சிருக்கேன். முடக்கத்தான் தோசை ஊற்றிருக்கேன். அதுக்கு வந்து சட்னி வந்து சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, உப்பு, புளியெல்லாம் வச்சு அரைச்சி தாளிச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் எப்படி சாப்பிடணும்னா இதை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும். மாவு வகைகள் இட்லி மாவு அரைச்சி காமிச்சோமா, ஆப்ப மாவு அரைச்சி காமிச்சோமா, அடுத்தது வந்து முடக்கத்தான் அந்த வரிசையில் முடக்கத்தான் தோசை மாவு எப்படி அரைக்கணும் அப்படின்னு காமிச்சிருக்கேன். அந்த தோசை ஊற்றி காமிச்சிருக்கேன். இப்போ மிளகா சட்னி வந்து அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, உப்பு, புளியெல்லாம் வச்சு தாளிச்சிருக்கேன். இதை கொஞ்சம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இந்த கால் வலிக்கு இது நல்ல இது நான் மருத்துவ குணம் முடிஞ்ச தோசை. இப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வரிசையில் நம்ம சிறுதானிய மாவும் அரைச்சி காமிக்க போகிறோம். அது ஃபியூச்சரில் ஒன்று ஒன்றா அப்லோட் ஆகும். இப்போதைக்கு நம்ம வந்து முடக்கத்தான் தோசை எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கோம். Okay, thank you.